எப்போ வேணா ஜெபம் பண்ணலாம், எப்போ வேணா கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்பார், எப்போ போனாலும் அவர் நமக்கு சமீபமாக இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் அதிகாலை ஜெபம் ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்து ஒரு முன் உதாரணம். அவர் அதிகாலையில் அதிக இருட்டோடு எழுந்து வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதிகாலையில் போட்டால் பரவாயில்ல, என்ன இருட்டோடு? அதிக இருட்டோடு. அப்படின்னா சுமார் எத்தனை மணி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு ஆண்டவர் பகலின் குளிர்ச்சியான வேளையில தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். பகலின் குளிர்ச்சியான வேலைனா எந்த வேலையா இருக்கு நினைக்கிறீங்க? 3 மணி முதல் 6 மணி வரைன்னு சொல்றாங்க. உங்கள் அதிகாலை நேரம் ஆண்டவரை தேடுகிறீர்களா? அவரவர் வீடுகளிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அதிகாலையில் எழுந்து ஜெபித்து அந்த நாளை ஆரம்பிக்கிறீர்களா? அதிகாலை நேரம் ஆண்டவருக்கு உரிய நேரம். ஆண்டவருக்கு உரிய நேரத்தை ஆண்டவருக்கு கொடாமல் வேறு ஏதாகிலும் காரியத்திற்கு கொடுத்தால் அங்கே குழப்பம் உண்டாகிடும், அங்கே காரியம் தாறுமாறாக மாறிவிடும். இனிமேலாகிலும் அதிகாலையில் ஜெபம் பண்ண ஒரு தீர்மானம் எடுக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக.